அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் 105 பாகம் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 15. இதில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மன்னருடைய ஆட்கள் அங்கே அமைச்சரவைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அதை அறிவித்த உடனே மன்னர் சொல்கிறாரு, அவரை என்னிடம் கொண்டு வாருங்கள், அவரை எனக்காக நான் தேர்வு செய்து கொண்டேன் என்று மன்னர் கூறினார். அவரிடம் மன்னர் பேசிய போது, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் மன்னர் பேசுகிறாரு. பேசிய போது, இன்று நீர் நம்மிடத்தில் நிலையான இடம் பெற்றவராகவும் நம்முடைய நம்பிக்கைக்குரியவராகவும் நீர் இருக்கிறீர், ஆகிவிட்டீர் என்று மன்னர் புகழ்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொல்கிறாங்க. அப்போ இந்த பூமியின் கருவூலங்களுக்கு அதிகாரியாக என்னை நியமியுங்கள், நான் நல்ல முறையில் என்ன அறிந்தவன், தெரிந்தவன், பேணி அவைகளை பாதுகாப்பவன் என்று நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னர்கிட்ட கேட்குறாங்க. மன்னர் அவங்கள புகழ்ந்து நல்ல திறமையானவராக இருக்க, என்ன நம்பிக்கைக்குரியவராக இருக்க, நம்மள்ட்ட ஒரு நல்ல உயர்ந்த நிலையில் வந்துட்ட, உனக்கு நம்மக்கிட்ட சிறப்பு இருக்குது அப்படின்னு அவர் புகழ்ந்து சொன்ன உடனே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, இந்த பூமியில், அதாவது உங்களுடைய நாட்டில் என்ன கருவூலங்கள், என்ன கருவூலங்களுக்கு என்ன சொல்கிறது, நிதி அமைச்சரா? ஆமாம், கருவூலங்களுக்கு அதிகாரியாக என்னை நியமியுங்கள், நான் அதை பற்றி நன்கு அறிந்தவன், அவைகளை மிகவும் பேணி பாதுகாப்பவன் என்று கேட்குறாங்க. இந்த பூமியில் விரும்பிய இடத்தில் வசித்து கொள்ளும் வகையில் என்ன, அந்த பூமியில் அவர் விரும்பிய இடத்துல வசித்து கொள்ளும் அளவுக்கு இவ்வாறே யூசுஃபுக்கு அதிகாரம் அளித்தோம். அல்லாஹ் சொல்கிறான், அந்த பெரிய நல்ல பெரிய உயர்ந்த நிலைக்கு வந்துட்டாங்க, அந்த பதவியை பெற்றுட்டாங்க அப்படிங்கிறத சூச்சகமாக அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த பூமியில் நீர் விரும்பிய இடத்தில் வசித்து கொள்ளும் வகையில் இவ்வாறே யூசுஃபுக்கு அதிகாரம் அளித்தோம். அல்லாஹ் அதிகாரத்தை வழங்கிட்டான். நாம் நாடியோருக்கு நமது அருளை வழங்குவோம், நன்மை செய்தோரின் கூலி வீணாக்க மாட்டோம். நம்பிக்கை கொண்டு இறைவனை அஞ்சுவோருக்கு மறுமையின் கூலியே சிறந்தது. யூசுஃபுடைய சகோதரர்களும் வந்து அவரை சந்தித்தார்கள். அவர் அவர்களை அறிந்து கொண்டார். அவர்களால் அவரை அறிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களுக்குரிய சாதனங்களை அவர் கொடுத்தபோது, உங்கள் தந்தையிடமிருந்து உங்கள் சகோதரரை என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் முழுமையாக அளந்து தருவதை நீங்கள் காணவில்லையா, நான் நன்கு உபசரிப்பவன் என்று கூறுகிறார்கள். அதாவது அடுத்த முறை இன்னும் அதிகமாக தரேன், இவருடைய சகோதரர் அங்கே ஒருத்தர் இருக்கார்ல, அவரையும் சேர்த்து அழைச்சிட்டு வாங்கங்கிறாங்க.